புகழனைத்தும் ஏக இறைவன் ஒருவனுக்கே.
புகழ் அனைத்தும் இந்த அண்ட சராசரங்களையும் படைத்த ஏக இறைவன் ஒருவனுக்கே.
மோசே தீர்க்கதரிசிக்கு இறைவன் கொடுத்த வேதம் தோரா அல்லது தௌராத். அது நியாயப்பிரமாணங்கள் என்ற வாழ்வியல் சட்டங்களை கொண்டுள்ள வேதம். அதை இஸ்ரவேலர்களாகிய இஸ்லாமியர்கள் பின்பற்றினார்கள். அந்த வேதம் பிற்காலத்தில் வழிகெட்ட யூதர்களால் கிரேக்க தத்துவங்கள் கலந்து தனாக் என்ற புத்தக தொகுப்பாக அபத்தமானது. அந்த அபத்தமான வேதத்தை தான் இப்பொழுது இருக்கிற யூதர்கள் வைத்திருக்கிறார்கள். அந்த அபத்தமான வேத தொகுப்பை கிறிஸ்தவர்கள் பழைய ஏற்பாடு என்று பெயரிட்டு தங்களுடைய வேதம் போல பாவித்து வருகிறார்கள். யூதர்களின் தனாக் என்ற அந்த பழைய ஏற்பாட்டை கிறிஸ்தவர்கள் தங்களுடைய வேதம் என்று உரிமை கொண்டாடுவதற்காக எப்படியெல்லாம் பழைய ஏற்பாட்டு வசனங்களை திரித்தும் ஏமாற்றியும் எழுதி புதிய ஏற்பாட்டு நூலை தயாரித்திருக்கிறார்கள் என்பதை வசன ஆதாரங்களுடன் பார்த்து வருகிறோம்.
ஆமா, பழைய ஏற்பாட்டிற்கும் புதிய ஏற்பாட்டிற்கும் எந்தவித சம்பந்தமும் இல்லை என்பதை நாம் பார்த்து வருகிறோம். இன்றைக்கு ஒரு மற்றொரு ஆதாரத்தை பார்க்க போகிறோம். பார்க்கலாமா?
பார்க்கலாம்.
இன்னைக்கு யோவான் பதினஞ்சு இருபத்தி ஐந்துல உள்ள வசனத்தை மட்டும் இன்னைக்கு நம்ம எடுத்து ஆய்வு செய்ய போறோம்.
ஆனா நீங்க சொன்ன வசனத்தை நான் வாசிக்கிறேன். யோவான் பதினைந்தாவது அதிகாரத்துல இருபத்தி ஐந்தாவது வசனம். முகாந்திரம் இல்லாமல் என்னை பகைத்தார்கள் என்று அவர்களுடைய வேதத்தில் எழுதியிருக்கிற வாக்கியம் நிறைவேறும்படிக்கு இப்படி ஆயிற்று.
ஆமா, இயேசு தன்னை எந்த முகாந்திரமும் அல்லது எந்த காரணமும் இல்லாமல் என்னை பகைத்தார்கள் என்று பழைய ஏற்பாட்டில் எழுதப்பட்டிருக்கிறது என்று தன்னை குறித்து எழுதியிருக்கிறது என்று ஒரு பொய்யாக இந்த யோவான் புத்தகத்துல எழுதி வச்சிருக்கிறாங்க.
ஆமா,
அது மட்டும் இல்ல, அந்த சங்கீதத்தை வேதம்னு வேற இவர் பொய்யா சொல்றாரு.
ஆமா, புதிய ஏற்பாட்டு நூலாசிரியர்கள் சங்கீதத்தை வேதம் என்று சொல்லி பல இடங்களிலே மேற்கோள் காட்டி தான் எழுதியிருக்கிறார்கள். ஆகவே சங்கீதம்னா என்ன அப்படிங்கிறத மறுபடியும் நம்ம மேற்கோள் காட்டி பேச வேண்டியதாக இருக்கிறது. ஆனா நான் சங்கீதத்தின் முன்னுரையை வாசிக்கிறேன்.
திருப்பாடல்கள் என்னும் இந்நூல் விவிலிய பக்தி பாடல்கள், இறை மன்றாட்டுக்கள் ஆகியவற்றின் தொகுப்பு ஆகும். பல்வேறு காலகட்டங்களில் பல்வேறு கவிஞர்களால் இயற்றப்பட்ட இப்பாடல்களை இஸ்ரவேல் மக்கள் தங்கள் வழிபாட்டில் பயன்படுத்தினர். காலப்போக்கில் இவற்றின் தொகுப்பு அவர்களது திருமறை நூலின் முக்கிய பகுதியாக ஏற்றுக்கொள்ளப்பட்டது.
நீங்க வாசித்த இந்த சங்கீத புத்தகத்தின் முன்னுரையின்படி இது வேதம் இல்லை என்பது தெள்ளத் தெளிவாக தெரிகிறது.
ம் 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 ஆமா, உண்மைதான். தாவீதினுடைய புலம்பலையே தீர்க்க தரிசனம் போல எழுதி இது வேதம் என்று வேத ஞானம் இல்லாத மக்களை நம்ப வைத்து விட்டார்கள். இதை போலதான் புதிய ஏற்பாடு நூலில் உள்ள கடிதங்களையும் வேதம் போல நம்புகிறார்கள். யோவான் பதினஞ்சு இருபத்தஞ்சுல முகாந்திரம் இல்லாமல் என்னை பகைத்தார்கள் என்று அவருடைய வேதத்தில் எழுதியிருக்கிற வாக்கியம் நிறைவேறும்படிக்கு இப்படி ஆயிற்று என்று இயேசு சொல்வதை போல ஏமாற்றி எழுதியிருக்கிறார்கள். ஆனா வாசித்து பார்க்கும்போது அதுவும் பொருத்தம் இல்லை என்பதை இன்னைக்கு பார்க்க போறோம். அறுபத்தி ஒன்பதாவது சங்கீதத்துல நாலாவது வசனத்தை மேற்கோள் காட்டி தான் யோவான் எழுதியிருக்கிறார். இதுல மொத்தம் முப்பத்தி ஆறு வசனங்கள் இருக்கிறது. இதை ஆய்வு செய்ய விரும்புகிறவர்கள் முழுமையாக படித்து அறிந்து கொள்ளட்டும். நான் ஒரு சில வசனங்களை மட்டும் நான் மேற்கோள் காட்டுகிறேன். ஒன்றாவது வசனத்திலிருந்து நான் வாசிக்கிறேன். தேவனே என்னை ரட்சியும், வெள்ளங்கள் என் ஆத்துமா மட்டும் பெருகி வருகிறது. ஆழமான உலையில் அமிழ்ந்திருக்கிறேன், நிற்க நிலையில்லை, நிலையாத ஜலத்தில் ஆழ்ந்திருக்கிறேன். வெள்ளங்கள் என் மேல் புரண்டு போகிறது. நான் கூப்பிடுகிறதினால் இளைத்தேன், என் தொண்டை வறண்டு போயிற்று. என் தேவனுக்கு நான் காத்திருக்கையால் என் கண்கள் பூத்து போயிற்று. நிமித்தமில்லாமல் என்னை பகைக்கிறவர்கள் என் தலை மயிரிலும் அதிகமாக இருக்கிறார்கள். வீணாக எனக்கு சத்துருக்களாகி என்னை சங்கரிக்க வேண்டும் என்று இருக்கிறவர்கள் பலத்திருக்கிறார்கள். நான் எடுத்துக்கொள்ளாததை நான் கொடுக்க வேண்டியதாயிருக்கிறது. தேவனே, நீர் என் புத்தியினத்தை அறிந்திருக்கிறீர், என் குற்றங்கள் உமக்கு மறைந்திருக்கவில்லை. இந்த நாலாவது வசனத்தை தான் மேற்கோள் காட்டி யோவான் எழுதியிருக்கிறார். அதுக்கு அடுத்த வசனத்தை பாருங்க. ஐந்தாவது வசனத்துல என் புத்தியீனத்தை நீர் அறிந்திருக்கிறீர். அப்ப ஐந்தாவது வசனத்துல என்னுடைய குற்றங்கள் உமக்கு மறைவாயில்லை அப்படின்னு தாவீது சொல்றாரு. ஆனா நாலாவது வசனத்தை இயேசுக்காக பொருத்திருக்கிறாங்க. அடுத்தடுத்த வசனங்களை படிக்கும் பொழுது அவர் புலம்புகிறார், வேண்டுகிறார் என்ற செய்திகள் இருக்கிறது. நான் இருபதுல இருந்து வாசிக்கிறேன். நிந்தை என் இருதயத்தை பிளந்தது, நான் மிகவும் வேதனைப்படுகிறேன். எனக்காக பரிதபிக்கிறவன் உண்டோ என்று காத்திருந்தேன், ஒருவனும் இல்லை. தேற்றுகிறவர்களுக்கு காத்திருந்தேன், ஒருவனையும் காணேன்.
என் ஆகாரத்தில் கசப்பு கலந்து கொடுத்தார்கள், என் தாகத்துக்கு காடியை குடிக்க கொடுத்தார்கள். அவர்களுடைய பந்தி அவர்களுக்கு கண்ணியும் அவர்களுடைய செல்வம் அவர்களுக்கு வலையுமாக கடவது. அவர்கள் கண்கள் காணாதபடி அந்தகாரப்பட கடவது. அவர்கள் இடுப்புகளை எப்பொழுதும் தள்ளாட பண்ணும். சபிக்கிறார். தாவீதுக்கு ஆகாரத்துல யாரு கசப்பு கலந்து கொடுத்தார்களோ, யாரு தாவீதினுடைய தாகத்துக்கு காடியை குடிக்க கொடுத்தார்களோ அவர்களை சபிக்கிறார். அடுத்தடுத்த வசனங்கள்ல அவர்கள் வாசஸ்தலம் பாழாக கடவது, அவர்களுடைய கூடாரங்களில் குடி இல்லாமற் போவதாக. தேவரீர் அடித்தவனை அவர்கள் துன்பப்படுத்தி நீர் காயப்படுத்தினவர்களை நோக பேசுகிறார்களே. அக்கிரமத்தின் மேல் அக்கிரமத்தை அவர்கள் மேல் சுமத்தும், அவர்கள் உமது நீதிக்கு வந்தெட்டாதிருப்பார்களாக. ஜீவ புஸ்தகத்திலிருந்து அவர்கள் பேர் கிறுக்கப்பட்டு போவதாக. இப்படி சபிக்கிறார். அவர்கள் அவர்கள் மேல சாபம் உண்டாகட்டும் என்று தாவீது இப்படி பிரார்த்தனையில சொல்லுகிறார். இதுல ஒரே ஒரு புலம்பலை மட்டும் எடுத்து இயேசுவுக்கு பொருந்துற மாதிரிக்கு யாரு யோவான் எழுதியிருக்கிறார்.
ஆமாம்,
அப்போ ஏமாத்தி எழுதுனா கூட இங்க பொருத்தமா இல்லையே.
பொருத்தமா இல்லைல்ல, மேலும் வாய்ச்சா தானே பொருத்தமா தெரியும்.
மேலும் கீழும் வாசிக்கும் பொழுது, ஆமா, மேலும் கீழும் வாசிக்கும் பொழுது பொருத்தம் இல்லைங்கிறது தெல்ல தெளிவாக தெரிகிறது.
இப்போ நீங்கள் வாசிச்சிங்கல்ல இந்த சங்கீதத்தில்,
ம் ம்
தாவீது தன்னை வேதனைப்படுத்தினவர்களை தண்டிக்கும்படி கர்த்தரிடத்துல வேண்டுகிறார்.
ம் ம் ஆமா.
இது தனிப்பட்ட ஒருவருக்கு சொன்னதா இல்லையே, பலருக்கு சொன்னதாவில் இருக்கு.
ம் ஆமா ஆமா தனிப்பட்ட ஒருவருக்காக சொல்லப்பட்ட செய்திகள் இதுல கிடையாது. ஆக சங்கீதம் அறுபத்தி ஒன்பது முழுமையாக படித்து பார்க்கும் பொழுது யோவான் பதினைந்து இருபத்தி ஐந்திலே சொல்லப்பட்ட அந்த செய்தி அது இயேசுவை பற்றி சொல்லப்படவில்லை என்பது நிரூபணமாகிறது. இதை போல மற்றொரு ஆய்வுடன் மீண்டும் சந்திப்போம்.
மக்களுக்கு உண்மையை வெளிப்படுத்துவோம்.
ம் நிச்சயமாக கர்த்தருக்கு சித்தமானால் தொடர்ந்து எங்களோடு இணைந்திருக்க இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்ய மறவாதிருங்கள். கர்த்தர் உங்களை நேரான பாதையில் வழி நடத்துவாராக. ஆமீன்.
ஆமென்.